போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு, இந்த வருடத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியா பார்த்துட்டே வரோம். கோள்களுடைய சாரம், அதாவது கோள்களுடைய நகர்தல் கொண்டு பொதுவான பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோமே. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கம் அற்புதமான துவக்கம் தான் ரிஷபராசிக்கு. நல்ல பொருளாதார வளர்ச்சி, நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை, குடும்பத்துல ஒரு இணக்கமான சூழ்நிலை, உங்க குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, நல்ல லாபம், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி, தொழில ஒரு அபிவிருத்தி, தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் பல மடங்கு உயர்வாகிறது. அற்புதமான காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய துவக்கம் அற்புதமா இருக்கு. சரி, மே மாதத்திற்கு பிறகு ரிஷபராசி நண்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இதையும் கொஞ்சம் கவனிக்கணும்ல. ஏன்னா எப்பயுமே நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னே போறதை விட கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் சற்று கவனிச்சுக்கணும். சரி, ரொம்ப எனக்கு ஆதரவா இருந்தாங்க, எனக்கு பயங்கர பலமா இருந்தாங்க, என்னுடைய உறவினர்கள் எல்லாம் எனக்கு மிகப்பெரிய பலம்னு நினைத்த ரிஷபராசி நண்பர்களுக்கு சற்று விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய காலம் இந்த மே மாதத்திற்கு பிறகு. உறவினர்கள்ட்ட ரொம்ப கூட்டமா இருந்தது, எனக்கு மிகப்பெரிய பலம், என்னுடைய ஆள் பலம், எல்லா விஷயங்களும் இருந்தது இல்லையா? இவர்களெல்லாம் கொஞ்சம் சற்று சற்று இவர்களுடைய உண்மை முகத்தை காட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் ரிஷபராசி நண்பர்கள். ஏன்னா எவ்வளோ படை பலம், எவ்வளோ பலங்கள் இருந்தாலும் உள்ள இருக்கிற ஆள் உண்மையா இருந்தானா இல்லையாங்கிறது இந்த காலகட்டங்களில் தெரிஞ்சிடும். நம்ம பணத்துக்காக இருந்தானா இல்லை உண்மையிலேயே நம்ம கூட தான் இருக்கிறாங்களா, இது இந்த காலகட்டங்களில் உண்மையிலேயே தெரிஞ்சிடும். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரெல்லாம் எனக்கு திருமணம் இன்னும் அனுகூலமாகல, பல முயற்சிகள் எல்லாம் செய்துட்டு இருந்தும் எனக்கு அனுகூலமாகலே நினைத்தவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். திருமணத்திற்குண்டான அனுகூலங்கள் இறைவனுடைய அனுகூலத்தோட நடக்குது, இறை அருளால நடக்குது. பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய காலம். ரொம்ப நாளா சண்டை நடந்ததுங்க, கணவன் மனைவிக்குள்ளார பிரிவு இருக்கு, எங்களுக்கு கொஞ்சம் இணக்கம் இல்லாமல் இருக்கிறோம்னு நினைப்பவர்களுக்கெல்லாம் பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணவன் மனைவி சேரக்கூடிய இணையக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. நண்பர்களால ஒரு ஆதரவான சூழ்நிலையெல்லாம் உருவாகுது. உறவினர்கள் தான் நம்மளைய மே மாசத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவு பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நண்பர்களுடைய ஆதரவு நிச்சயம் கிடைக்கும். நண்பர்களால ஒரு அனுகூலமான செய்திகள் எல்லாம் வந்து சேரும். மனைவி வழியில ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமான அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும். குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்குது, ஒரு அற்புதம் தானே.
அற்புதமான சூழ்நிலை. அதே போல பாருங்க, நமக்கு ஏற்படக்கூடிய லாபம் இன்னும் பன்மடங்கா மாறும், பன்மடங்கா மாறும். மூத்த சகோதர வழியில மூத்த சகோதர வழியிலே கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தா கொஞ்சம் இணக்கமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆதாயங்கள் ஏற்படுது. சிறிது தூர பயணம், இறை வழிபாட்டிற்கான ஆன்மீக பயணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமா இருக்கு. உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்குது. இருந்தாலும் இந்த தேக ஆரோக்கியத்தை ரொம்ப அதிகமா கவனம் செலுத்துங்க ரிஷபராசி நண்பர்கள். ஏன்னா தேக ஆரோக்கியம் கொஞ்சம் தொல்லை கொடுக்குற மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை மருத்துவம் மட்டுமல்ல, மருத்துவம் பார்க்கணும், மருத்துவம் மட்டுமல்ல, உங்களுடைய உணவு, உங்களுடைய பயிற்சியையும் சேர்த்து இறை வழிபாட்டோடு சேர்த்து இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அது இப்ப இருந்தே முயற்சி பண்ணிட்டே வாங்க. ஏன்னா சில குறிப்புகள் உடல் சார்ந்த ஆரோக்கியத்திற்கு சிறப்பு இல்லாத மாதிரி இருக்கு. ஆகையினால அதுல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய பிள்ளைகள் மேல, உங்களுடைய குழந்தைகள் மேல கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. அவர்களுடைய கல்விக்காகவும் அவர்களுடைய எதிர்காலத்திற்காகவும் சிறு தொகைகளை சேமிப்பாக பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும், நிறைய ஒரு விஷயங்கள் இழுத்தடிக்கிற மாதிரி இருந்தாலும் அனுகூலங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். சிறு சிறு வாகனம் சார்ந்த இடத்துல சிறு சிறு விபத்துகளும், வாகனத்திற்காக சிறு சிறு செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு ரிஷபராசி நண்பர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய வாகனங்கள் வாங்குறது, பழைய வாகனத்தை சரி பண்றது, பழைய வாகனத்துக்கான விரயங்கள் செய்யறது, இது போல சின்ன சின்ன குறிப்புகள் இருக்கு. இருந்தாலும் நல்ல லாபம் உண்டு, ஆதாயம் உண்டு, அனுகூலம் உண்டு. சிறப்பான பலன்கள் இன்னும் மேல அதிகரிக்கணும்னா எப்பொழுதும் எல்லோருக்கும் இறை அருள் அவசியமா தேவை. இறைவனுடைய அனுகூலம் நிரம்பி இருக்கணும். அப்ப இறைவனுடைய அனுகூலத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? போய் அப்படியே ரோட்ல நின்று அப்படின்னு கும்பிட்டுட்டு ஓடவெல்லாம் கூடாது. கோவில்ல, உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல, ரொம்ப தூரம் போகணுங்கிறது கூட இல்லை, ஒரு மகாலட்சுமி கோவில் இருக்குன்னா அங்க போங்க, ஒரு நெய் தீபம் இடுங்க. நெய் எடுத்து ஒரு தீபம் பற்ற வைங்க. அந்த தீபத்தை கண்ணை சிமிட்டாம, கண்களை இமைக்காது ஒரு பத்து நிமிடம் அந்த தீபத்தை கவனிங்க. எண்ணெயில தீபம் இட்டா கூட கண்ணு எரிச்சல் இருக்கும். நெய் தீபம் கண்ணு கொஞ்சம் எரிச்சல் இருக்காது. இதுலயும் ஒரு விஷயம் இருக்கு. நெய் தீபம் எதுக்கு அப்படின்னு கேட்டா, தீபமே முதல்ல அதை கவனிக்கிறதுக்காக தான் தீபம் போடுறதே. அந்த தீபத்துல ஒரு பத்து நிமிடங்கள் கண்களை கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது உங்களுடைய வேண்டுதல்களையும் உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் அங்க அந்த தீபத்துக்கிட்டே சமர்ப்பணம் பண்ணுங்க. மகாலட்சுமி கோவில் அருகில் இருக்குன்னா போய் அங்க ஒரு நெய் தீபம் இட்டு ஒரு பத்து நிமிடங்கள் கண்களை சிமிட்டாம அந்த தீபத்தை பார்த்து உங்களுடைய மனதில் உள்ள பிரார்த்தனைகளை எல்லாம் இந்த தீபத்துல வச்சுட்டு சுவாமியை வழிபாடு பண்ணி கோவிலை சுற்றி வாங்க. சுற்றி வந்து ஒரு இடத்துல அமைதியா ஒரு பத்து நிமிஷம் கண்களை மூடி அந்த இறை சிந்தனையோடு இருந்துட்டு வாங்க. தினமும் தினமும் செய்யுங்க இதைய. ஒரு பத்து நிமிடங்கள் தவத்தில் இருங்க. கோவில்ல தீபம் பத்த வச்சு ஒரு பத்து நிமிஷம் பார்க்க முடியுதுன்னா உங்களால ஒரு பத்து நிமிடங்கள் என்ன செய்யலாம், தவத்திலையும் இருக்கணும். காலையில வேலையை துவங்குவதற்கு முன்பே இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு உங்களுடைய வேலைக்கு போங்க. பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுவதையும், நீங்கள் எதவெல்லாம் நினைக்கிறீங்க, எதையெல்லாம் வேண்டுறீங்களோ அதெல்லாம் உங்களை நோக்கி வருவதையும் நீங்கள் உணர முடியும். செய்து பாருங்க. இது நடைமுறையா நடக்கக்கூடிய விஷயம், பிராக்டிக்கலான விஷயம் இது. இது எதுவும் சொல்லலாம் வேண்டாம். நான் சொன்னதை நீங்க செஞ்சு பாருங்க, நீங்க செய்து பாருங்க, அது நீங்க உணர்வீங்க. எந்த கிரகச்சாரங்கள் நமக்கு அனுகூலம் இல்லாம இருந்தாலும் இறைவனுடைய வழிபாடு, உங்களுடைய தியானம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், பாதிப்பை குறைக்கும். அப்ப இந்த jothidam சார்ந்த கலைகள் எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யுது, முதல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு பல பதிவுகள் இது போல என்னை போல பல ஜோதிடர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் விழிப்புணர்வுக்காக தான். உங்களுடைய விழிப்புணர்வுக்கு இதுல எல்லாம் கவனமாக இருங்க, இந்த விஷயங்கள்லாம் சிறப்பா இருக்கு, இந்த விஷயத்துல எல்லாம் கவனமாக இருங்கன்னு ஒவ்வொரு ஜோதிஷரும் என்ன பண்றாங்க, அவரவர்களுடைய ஆய்வுக்கு தக்கவாறு கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. பயன்படுத்திக்கங்க. மிகப்பெரிய மாற்றத்தை தியானம் இறை அருளால் பிடிக்க முடியும். ஒரு நல்ல மாற்றம் நிகழ நானும் எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை வேண்டிக்கிறேன். ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொற்காலமாக அமைய எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.